Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நிறைய ஆன்மீக தகவல்கள், கோயில்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் செவ்வாய் தோஷ பரிகார ஸ்தலம் வந்து vaitheewshwaran Kovil அப்படிங்கிறது தெரியும். செவ்வாய் தோஷத்துக்கு வந்து அங்காரங்கன் போய் வழிபட்டாக்க sevvai dhosam தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து vaitheewshwaran Kovil வந்து செவ்வாய் தோஷத்துக்கு பரிகார ஸ்தலம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்றைக்கி செவ்வாய் தோஷத்துக்கு வேற ஒரு பரிகார ஸ்தலமும் இருக்குது. அதை பற்றி இந்த பதிவில் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஸ்தலத்தோட வரலாறு என்ன, எதனால் இந்த ஸ்தலத்துலேயும் அங்காரங்கனை சிறப்பாக வந்து வழிபாடு செஞ்சால் sevvai dhosam நீங்கும்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறது டீட்டெயிலாக நம்ம இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் நவக்கிரக தலங்களில் செவ்வாய்க்குரிய ஸ்தலமாக வந்து நான் சொன்ன மாதிரி vaitheewshwaran Kovil வந்து சொல்லுவாங்க. இதை தவிர வேறு சில சிவஸ்தலங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தோஷத்துக்கு பரிகார ஸ்தலங்களாக வந்து பக்தர்கள் வந்து வழிபடுறாங்க. அதை மாதிரி ஒரு ஸ்தலம் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது. இதுவும் தென்கரை தலங்களில் வரிசையில் 60வது தலமாக விளங்குகின்ற திருசிறுகுடி அப்படின்னு போற்றப்படுற ஸ்தலம். இங்கே வந்து திருஞான சம்பந்தரால் வந்து பதிகம் வந்து பாடியிருக்காரு. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு ஸ்தலம். செவ்வாய் தோஷத்துக்கு பரிகார ஸ்தலமாக இங்கே உள்ள வந்து அங்காரங்கனை வந்து வழிபட்டாக்க sevvai dhosam நீங்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை பற்றி நம்ம இன்னும் வந்து விரிவாக வந்து இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த ஆலயத்தோட முகவரி அருள்மிகு சூட்சமபுரீஸ்வரர் திருக்கோவில், சிறுகுடி, சரபோஜி ராஜபுரம் அஞ்சல், பூந்தோட்டம், குடவாசல் வட்டம், திருவாரூர் மாவட்டம். இங்கே வந்து எப்படி இந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்னா 2-3 வழி இருக்குங்க. கும்பகோணம் வழியாகவும் போகலாம், மயிலாடுதுறை வழியாகவும் போகலாம். கும்பகோணம் நாச்சியார் கோவில், கூந்தலூர் பூந்தோட்டம் சாலை வழியாக நீங்கள் போனீங்கன்னா கடகம்பாடி அப்படிங்கிற ஒரு ஊர் வரும். அங்கேருந்து அரசலாற்று பாலம் தாண்டி சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் சிறுகுடி அப்படிங்கிற இந்த ஸ்தலம் வந்து வருது. இது வந்து திருப்பாம்பரம் அப்படிங்கிற ஒரு ஊர் பாடல் பெற்ற தலத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. திருப்பாம்பரம் வந்து நம்ம வந்து ராகு கேது ஸ்தலம் பரிகார அந்த பதிவில் நான் திருப்பாம்பரத்தை பற்றி விரிவாக நான் வந்து போட்டிருக்கேன். அதுவும் வந்து பார்த்திங்கனாக்கா அங்கேருந்து எக்ஸாக்டாக 2 கிலோமீட்டரில் இந்த கோவிலை நம்ம வந்து அடைய முடியும். இந்த கோவிலில் அருள்பாலிக்கிற இறைவனோட பெயர் சூட்சுமபுரீஸ்வரர் அப்படின்னு அழைக்கிறாங்க. மங்களநாதர் அப்படின்னு வந்து இன்னொரு பேர் இருக்குது. இதோட சிறப்பு வரலாறு என்ன அப்படின்னா, ஒரு முறை கைலாயத்தில் பரமசிவனுக்கும் பார்வதிக்கும் சொக்கட்டான் அந்த விளையாட்டு இருக்கு இல்லையா, சொக்கட்டான் ஆடும்போது பார்வதி வந்து வெற்றி பெறாங்க. அதனால் வெக்கமடைந்த சிவபெருமான் எங்கேயோ போய் மறைஞ்சிட்டாராம். கலக்கமடைந்த பார்வதி சிறுகுடி தலத்துக்கு வந்து மங்கள தீர்த்தத்தில் வந்து உண்டாக்கி தன்னோட கையால் ஒரு பிடி மணலை வந்து எடுத்து அதை சிவலிங்கமாக பிடிச்சு வழிபட்டாங்களாம். அம்பாளுக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்து அவளை மீண்டும் ஏற்றுக்கொண்டதாக தலப்புராணம் வந்து கூறுது. சிறுபுடி அப்படிங்கிறத தான் மருவி சிறுகுடி அப்படின்னு வந்து இப்போ வந்து கூப்பிட்றாங்க. கோவிலோட அமைப்பே ரொம்ப ரொம்ப சிறப்பாக 3 நிலையோட கொண்ட ராஜகோபுரமாக வந்து இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா வாசல்லேருந்து போனாக்கா பலிபீடம் இருக்குது. நந்தி வந்து பெரிய நந்தி வந்து சிவனை நோக்கி வந்து இருக்குது. இந்த ஆலயத்தில் வந்து கொடிமரம் வந்து கிடையாது. வெளிப்பிரகாரத்தில் மங்கள விநாயகர் வந்து இருக்காங்க. வள்ளி தேவயான சமேதரா சுப்பிரமணியர் வந்து சன்னதியில் வந்து இருக்குது. முன் மண்டபத்தில் நவகிரக சன்னதி வந்து இருக்குது. நவகிரகங்களில் சனீஸ்வரனுக்கு கீழே சனைச்சரன் அப்படின்னு பெயர் வந்து இங்கே வந்து எழுதியிருக்கும். வந்து இதற்கு மெதுவாக ஊர்ந்து செல்பவன் அப்படின்னு ஒரு பொருளும் வந்து இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. இங்கே உள்ள அம்பாள் பெயர் வந்து பார்த்திங்கன்னா மங்களநாயகி அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக அம்பாள் வந்து இங்கே வந்து காட்சி அளிக்கிறாங்க. நின்ற திருக்கோலத்தில் அம்பாள் வந்து இருக்காங்க. இங்கே வந்து சிவனுக்கும் அம்பாளுக்கும் நிறைய பக்தர்கள் வேண்டிக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் வந்து செய்கிறாங்க. அம்பாள் வந்து தன்னோட கையால் மணலில் வந்து சிவலிங்கத்தை பிடிச்சு வழிபட்டதனால் இங்கே வந்து இறைவனை பார்த்தீங்கன்னாக்க நெற்றியில் பள்ளமும் இருபுறமும் கைப்பிடித்த அடையாளமும் இன்னும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இறைவனை அம்பிகை வந்து ஆலிங்கனம் செஞ்சு கொண்டதுனால இந்த தழும்புகள் உண்டாச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. லிங்க திருமேனி எப்போதும் கவசம் சாத்தியே வந்து வச்சுருக்காங்க. கருவறை தெற்கு கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, மேற்கு கோஷ்டத்தில் மகாவிஷ்ணு, வடக்கு கோஷ்டத்தில் பிரம்மா, வழக்கமாக துர்க்கை இருக்கும் இடத்துல வந்து அர்த்தநாதீஸ்வரர் வந்து இருக்காங்க. இந்த ஸ்தலம் வந்து பார்த்திங்கனாக்கா செவ்வாய் வந்து இங்கே வந்து இறைவனை வழிபட்டு விமோச்சனம் பெற்றதாக ஒரு புராணம் இருக்குது. அதனால தான் இங்கே அங்காரங்கனுக்கு தனி சந்நிதி வச்சுருக்காங்க. செவ்வாய் தோஷம் உள்ளவங்க, திருமணம் ஆகாதவங்க இங்கே வந்து வழிபட்டால் அங்காரக தோஷம் நிவர்த்தி ஆறுது அப்படின்னு வந்து ஒரு நம்பிக்கை வந்து இங்கே இருந்துகிட்ருக்கு. செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்வது நலம். ஆலயத்துக்கு வெளியில் நேர் எதிர உள்ள மங்கள தீர்த்தத்தில் நீராடி கோயிலுக்கு சென்று அங்காரங்கனை வழிபட்டு அதற்கான பூஜைகள் வந்து பண்ணினோம் அப்படின்னா தோஷங்கள் நீங்கி சகல தோஷ நிவார்த்தி ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து ஜாதி மதம் வேறுபாடு இன்றி பல மதத்தினரும் இங்கே வந்து செவ்வாய் தோஷம் நீங்க வழிபாடு வந்து செஞ்சிட்ருக்காங்க. இன்னும் வந்து பார்த்திங்கனாக்கா இங்கே வந்து கருடன் வழிபட்ட ஸ்தலம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கருடன் வந்து இந்த கோவிலை சிவனை வழிபட்டு மோட்சம் வந்து கிடைச்சதா வந்து சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான ஸ்தலம்ங்க இது. இது வந்து சிவனோட வந்து பார்வை வந்து நமக்கு கிடைக்கணும், சகல தோஷமும் போகணும் அப்படின்னா இந்த கோவிலை போய் வழிபட்டிங்கன்னா நீங்கள் கேட்டது அனைத்தும் கொடுக்கக்கூடிய சக்தி இந்த சிவனுக்கு இருக்குது.
இன்றைக்கி இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். வேறு ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.